Vijay எல்லாம் உதறி தள்ளிட்டு ஒரு அதிமுக தன்னுடைய பழைய பலத்தோட வந்து இருக்கக்கூடிய கூட்டணியோ ஏதோ ஒரு தனித்து கூட அவர்கள் வந்து மக்களை தேடி போகணும், ஒரு தவறான யுக்தியை கடைபிடிச்சு வந்து பேக் ஃபயர் ஆயிடுச்சு. புதுசாக வந்த கட்சியை எதிர்பார்த்து அவர்கள் நம்மளை ஆட்சியில் அமைத்துவார்னு நல்லா எதிர்பார்த்து அவர் செஞ்சது பேக் ஃபயர் ஆயிடுச்சு. அதனால தான் ஆர்பி உதயகுமாரை நீ பேச விடான்றாரு, செல்லூர் ராஜு பேசக்கூடாதுன்னு சொல்லி டி ஜெயக்குமார் அவர்களை களத்தில் இறக்கி விட்டுருக்காரு. எடப்பாடியை தன்னுடைய பலவீனத்தை வந்து அம்பலப்படுத்தி விட்டார் அப்படின்ற ஒரு விமர்சனத்தை வைக்கிறார்ல.
கார்த்திகேயன், இந்த வெளியேற்றப்பட்ட 4-5 இண்டிவிஜுவலை கட்சியில் சேர்த்தலைங்கிறதுக்கு நான் உட்பட பல பேர் விளக்கம் கொடுத்தாச்சு. நான் தான் பொதுச் செயலாளர்னு பிட் நோட்டீஸ் அடித்து ஒட்டிகிட்டு இருக்கிற ஒரு அம்மா, நான் இன்னும் ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு திரிஞ்சிட்டு இருக்கிற கொடி கட்டுறதுக்கு கொடியும் இல்லாமல், தோலில் போடுறதுக்கு துண்டும் இல்லாமல், இடுப்பில் கட்டுறதுக்கு வேட்டி இல்லாமல் ஒருத்தர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. புரட்சி தலைவரையோ புரட்சி தலைவியோடைய தலைமையை யாரும் சேலஞ்சு பண்ணி, ஏங்க கோர்ட்டு உத்தரவு தாங்க நான் சொல்கிறேன், கரவேட்டி கட்ட முடியுமா அவரால், துண்டு போட முடியுமா?
கொஞ்சம் கண்ணியத்தோட பேசலாங்க, எதுக்கு எந்த வார்த்தைகள்லாம்?
இப்படிலாம் இருக்கிற நபர் நான் ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு இருக்கிறவங்கள புரட்சி தலைவரோ புரட்சி தலைவி தலைமையை யாரோ சேலஞ்சு பண்ணியிருக்காங்களா? புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு இவங்க பொதுவெளியில சொல்லி இவங்க ஒரு அதாவது கட்சி ஆபீஸை அடிச்சு உடைச்சாங்க, அம்மா உட்காந்து அந்த சேரை எட்டி உதைச்சாங்க. ஜென்ம எதிரி முதலமைச்சர் MKStalin போய் முள்புதரில் மறைஞ்சிருந்து 3 தடவை பார்த்துட்டு 4 நாளைக்கு முன்னாடி என்ன சொல்றாரு அப்படின்னா, போற போக்க பார்த்தா திமுக தான் மறுபடியும் ஆட்சியில் வருமாட்டு இருக்குதுன்னு. ஒரு அண்ணா திமுக கார சாதாரண தொண்டன் வாயில் இந்த வார்த்தை வருமா? எடப்பாடி பழனிசாமி ஒரு தீர்க்கதரிசி, இவங்கெல்லாம் துரோகிகள். அதாவது தினகரன் ஒரு வார்த்தை அடிக்கடி சொல்லுவார், ஸ்லீப்பர் செல் ஸ்லீப்பர் செல் அண்ணா திமுக இருக்குதுன்னு. ஒரு ஸ்லீப்பர் செல்லு கூட இந்த பக்கம் போனதில்லை. திமுகவின் 1ஆம் நம்பர் ஸ்லீப்பர் செல்லு தினகரன், 2வது ஸ்லீப்பர் செல்லு வந்து பன்னீர்செல்வம் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுதான் ஒரு தீர்க்க தரிசனமா இவங்க எல்லாத்தையும் வெளியேற்றினாரு எல்லாத்துக்குமே தெரியுங்க.
சார், தொடர்ந்து வந்து திரு எடப்பாடியை வீழ்த்தணும்னா எங்களோடு வருவது கூட சரியா இருக்காது, திமுகவோடு பயணிப்பது தான் சரி.
விஜயை கூப்பிட்டதுக்கு நான் என்ன காரணம் நினைக்கிறேன்னா, இப்ப
அதனால தான் அன்வர் ராஜாவா இருந்தாலும் சரி, மனோஜ் பாண்டியனா இருந்தாலும் சரி, எல்லோருமே வந்து ஒன்று திரு எடப்பாடியை நம்பியும் வரல, வேறு அமமுகவுக்கும் போகல. மாறா வந்து திரு அன்வர் ராஜாவை முதற்கொண்டு மனோஜ் பாண்டியன் வரை திமுகவுக்கு போவதற்கான காரணம் வந்து எடப்பாடியை எப்படியாவது வீழ்த்த வேண்டும் என்ற நோக்கில் அவங்க போறாங்க. அப்ப கட்சி தவறான திசையில போகுது, கிளைக்கழகம் பாஜக கிளைக்கழகம் ஆயிடுச்சுன்னா மனோஜ் பாண்டியன் சொன்னார் இல்லையா, அதை வழிமொழியும் விதமா தானே திரு டிடிவி அவர்கள் இன்னைக்கு பேசியிருக்காரு.
அரசியல் பிழைப்புக்காக பார்த்தீங்கன்னா திமுக பக்கம் போறாங்க. அண்ணா திமுகவில் இருந்து ரெண்டாவது இன்னொரு விஷயம், அண்ணா திமுகவிலிருந்து வலித்து எரியப்பட்ட சில சக்திகள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு திமுகவில் உச்சபட்சமா 7-8 பேர் மந்திரியா இருக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிற சுயநலம் அரசியல் காரணத்துக்காக போறாங்க. ஒன்னு சொல்லிடுறேங்க, கண் இல்லாதவன் வழிகாட்ட, கைகால் இல்லாதவன் தேரோட்ட, தலையில்லாத முண்டம் சக்கரம் இல்லாத தேரில் ஏறி கோட்டையை நோக்கி புறப்பட்டதாம் கோட்டையை பிடிக்கங்கிற மாதிரிங்க.
இந்த 4 இண்டிவிஜுவல்ஸ் இவங்க பின்னாடி அவங்க நிழல் கூட இல்லை, அவங்க வீட்டுக்காரம்மா கூட இவங்க சொல்றவங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்கிற இந்த இண்டிவிஜுவல் தேவையில்லை அப்படின்னு தான் முடிவெடுத்தார். ரெண்டாவது, இப்படிப்பட்ட துரோகம், அம்மாவால் போயஸ் கார்டன்ல எரியப்பட்ட தூக்கி எறியப்பட்ட தினகரன் மறுப்பு கடிதாசி கொடுத்துட்டு மன்னிப்பு கடிதாசி கொடுத்துட்டு நான் அரசியலில் ஒருபோதும் ஈடுபட மாட்டேன்னு சொன்ன சசிகலாவின் அரசியலில் ஈடுபடக்கூடாதுன்னு துரத்தி அடிச்சார். தினகரனை அம்மா துரத்தி அடிச்சாங்க. செங்கோட்டையனுக்கு ஏன் பதவி கொடுக்கல? ஒருவேளை அந்த ரகசியம் அங்க இருந்தது என்னமோ தெரியல. எனக்கு தினகரன் சொன்னாரு, சில பர்சனல் காரணமா பதவி பறிக்கப்பட்டது. சொந்த வாழ்க்கையில் தூய்மை இல்லாதனால் 10 ஆண்டுகள் அம்மாவால் வனவாசம் அனுப்பப்பட்ட சொந்த வாழ்க்கையில் தூய்மை இல்லாத செங்கோட்டையன் மாதிரி ஆட்கள் இந்த கட்சிக்கு தேவையில்லை அப்படின்னு அவர் நினைச்சது ஒரு காரணமா இருக்கலாம். விஜயை கூப்பிட்டதுக்கு ஒரு காரணம்.
சார், நீங்க டிடிவி தினகரன் அவர்கள் பேசியதே மேற்கோள் காட்டுறதுனால நான் உங்களுக்கு இதையும் சொல்றது பொருத்தமா இருக்குன்னு நினைக்கிறேன்.
இன்னைக்கு இருக்கிற தேசிய ஜனநாயக கூட்டணியை
அவர் கேட்கிறார் இல்லையா, அப்படி பேசுற என்ன நீக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, அப்புறம் எதுக்கு தொப்பியை போட்டு வந்து எனக்கு ஆர்கே நகர்ல ஓட்டு கேட்டீங்கன்னு திரு எடப்பாடி அவர் கேட்டார்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்து டிடிவி கேட்கிறார்ல, எனக்காக அப்புறம் எதுக்கு வந்து எல்லா அமைச்சர்களும் வாக்கு கேட்டீங்கன்னு.
அது இதே பன்னீர்செல்வம் கூட தான் கேட்டாரு. அப்புறம் என்ன சொன்னாரு, அம்மாவுடைய மரணத்தில் மரணம் இருக்குது, ஆமா இந்த அதிமுக கட்சி ஒரு குடும்பத்தோட கட்டுப்பாட்டுல போயிடுச்சு, அதுல இருந்து மீட்கணும்னு சொல்லிட்டு மறுபடியும் போய் அடிமையா அங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறார் பன்னீர்செல்வம். அது பரவாயில்லையா, அது ஒரு கால நேரம் வர வேண்டும்.
அவர் ஒரு காரணம் சொல்றாரு, என்ன காரணத்தை சொல்லி இவங்களை வந்து அப்போ தொப்பிக்கு ஓட்டு கேட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி நீக்கிட்ட அப்படின்னு சொல்லி கேட்கிறாருல அவரு திரு டிடிவி தினகரன்.
காத்திருந்தார் பழனிசாமி. அரசியல் அதுக்கான நேரம் வந்து இப்ப தினகரனுக்கு ஆதரவா ஒருத்தர் வந்திருக்காருல்ல ஐயா, இப்ப தினகரனுக்கு
அவர் தர்ம யுத்தம் பண்ணதுக்கு ஒரு காரணம் சொன்னாரு. என்ன காரணத்தை சொல்லி எனக்கு தொப்பியில ஓட்டு கேட்டுட்டு அதுக்கப்புறம் என்னையும் வந்து சசிகலாவை நீக்கினீங்கன்னு கேட்கிறாருல
அது வந்து என்ன பண்ண சொல்லுங்க. இப்ப தினகரனுக்கு ஆதரவா ஒரு நண்பர் வந்திருக்காருல்ல, பழனிசாமியும் பன்னீர்செல்வமும் எதுக்காக சேர்ந்து முதல்ல தினகரனை நீக்கினாங்கன்னு முதல்ல பன்னீர்செல்வத்தை கேட்க சொல்லுங்க. அப்புறம் பழனிசாமி அவர் தரப்பு சொல்லுவாரு. ஏன்னா அவர் தான் அன்னைக்கு ஒருங்கிணைப்பாளராக இருந்தார். இவர் பழனிசாமி வந்து இணை ஒருங்கிணைப்பாளர் தானே. விஜயை கூப்பிட்டதுக்கு காரணம் இன்னைக்கு இருக்கிற தேசிய ஜனநாயக கூட்டணியே இந்த திராவக மாடல் சுனாமிக்கு எதிராக ஒரு 150 இடத்தை ஜெயிக்கும். ஒருவேளை விஜயை கூப்பிட்டா திமுகவின் கதை கதம் கதம். 1967 எப்படி congress கட்சிங்கிறது தமிழகத்திலிருந்து விரட்டி அடிக்கப்பட்டதோ, 2026 ஒருவேளை vijay இந்த பக்கம் வந்தால் திமுகவை முற்றிலுமா கதம்.
சார். அவர் தான் வரலன்ட்டாரே சார். திருப்பியும் நேத்தும் நான் தான் முதல்வர் வேட்பாளர்ன்ட்டாரு.
சார் நான் இல்ல சார், கூட்டத்துக்கான காரணம் சொல்றேன் சார்.
ஒன்னு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விஜயை முதல்வர் வேட்பாளராக ஏத்துக்கணும், இல்ல vijay ஏத்துக்கணும்.
அண்ணா
ஆனா vijay டிக்ளேர் பண்ணிட்டாரு நான் தான் சிஎம் கேண்டிடேட், அவர் வரலன்ட்டாரு. ஆனா இன்னும் நீங்க வந்து அவர் வந்தால் வந்தால்னே பேசுவதனால இன்னும் நம்பிக்கையோட தான் இருக்கீங்களா வருவார் அப்படின்னு?
ஐயா ஐயா கார்த்திகேயன் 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 நான் நம்பிக்கையோட இல்லை, நான் சொல்றேன் திசை திருப்பாதீங்க. இவ்வளோ நாள் கூட்டத்துக்கான காரணம் இதுவாக இருக்குன்னு சொல்றேன். அண்ணா திமுக பலமாக இருக்குது, வளமாக இருக்குது. தனியா இன்னைக்கு இருக்கிற பாஜக பனையூர் பாமகவோட சேர்ந்து கூட்டணி அமைச்சாலே 150 இடத்துல ஜெயிக்கலாம். விஜயை கூப்பிட்டதுக்கு காரணம் திமுகவிற்கு முடிவுரை எழுத வேண்டும் என்பதற்காக. ஆனால் விஜயும் இந்த 41 பேர் சேர்ந்து செத்து போனதுக்கு ஒரு குற்றவாளிங்கிறத அதிமுக உரிய நேரத்தில் எப்படி தமிழக அரசு குற்றம் சொன்னாங்களோ விஜயும் காரணம் அப்படிங்கறத அதிமுக சொல்லியிருக்கணும். விஜய்க்கு இவங்க எடுத்த சில சாப்பிட்டு பெடலிக்கு ஒரு வாழ்வை கொடுத்துருச்சுன்னு நான் நினைக்கிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.